மன்னா லூக்கா ஒன்றாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தின் பிற்பகுதியை இன்னைக்கு தியானிக்க இருக்கிறோம். நேற்றைய தியானத்துல முதல் பகுதியை தியானித்தோம். முழு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உன் மனைவியாகிய எலிசபெத்து உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் என்று பேரிடுவாயாக. இந்த வசனத்தின் இரண்டாவது பகுதி தேவதூதன் கர்த்தரிடத்திலிருந்து கொண்டு வந்த செய்தியை சொல்கிறது. அந்த செய்தி என்ன? உன் மனைவியாகிய எலிசபெத்து உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, எலிசபெத் மலடியாய் இருந்தார்கள், அநேக கால பிள்ளை இல்லாமல் இருந்தார்கள். அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதிலை கொண்டு வந்தார். உங்களுடைய ஜெபம் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொண்டு வரும். எல்லா பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கொண்டு வரும். காத்திருக்கிற காரியத்துல ஒரு அற்புதத்தை கொண்டு வரும். நெடுங்காலமாய் நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம் ஏதோ ஒரு காரியத்துக்காக. இங்க அவர்கள் பிள்ளைக்காக ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். ஒருவேளை நீங்க வேற ஏதோ ஒரு காரியத்துக்கு ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், அல்லது ஒரு பிள்ளைக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். நிச்சயமாகவே கர்த்தர் அதில் ஒரு அற்புதத்தை செய்வார். அல்லது உங்களுடைய பிள்ளைங்க யாருடைய வேலைக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், பதவி உயர்வுக்காக ஜெபிக்கலாம். நிச்சயமாகவே கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஆகிய சோர்ந்து போகாதீங்க. சகரியா எலிசபெத்தின் ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்தவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, எல்லா ஜெபத்துக்கும் நீர் ஒருவரே பதில் கொடுக்க முடியும், அற்புதத்தை செய்ய முடியும். நெடுங்காலமாய் காத்திருந்து ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு கர்த்தர் பதிலை கொடுப்பீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக, அற்புதத்தின் நாளாக, அதிசயங்களை காண பண்ணுகிற நாளா இருக்கட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.